Hello guys, welcome back to our channel. என்ன விசேஷமான நாள் அப்படின்னு பார்த்தோம்னா பிரதோஷம். பிரதோஷ நாளே விசேஷம் தானே. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்திற்கு என்ன தனி சிறப்பு இருக்குன்னு நாம தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பிரதோஷம் நாளே நமக்கு தெரியும், திரையோதசி திதியில மாலை நேரத்துல சிவபெருமான வழிபடக்கூடிய நாளுன்னு தெரியும். ஆனா அந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையில வந்தால் ருண விமோச்சன பிரதோஷம்னு சொல்லப்படுது. இந்த பிரதோஷ வழிபாட்டோட பயன்கள்னு மெயினா எதை சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, கடன் மற்றும் நோய்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவதாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வந்து சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக எல்லாராலும் சொல்லப்படுது.
செவ்வாய்க்கிழமை வர பிரதோஷத்துல வழிபட்டா கடன்கள், நோய்கள் மற்றும் செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் கடன் தொல்லையால் ரொம்பவே அவதிப்படுறவங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு சூப்பரான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லாம பிற தோஷங்களை நீக்கும் வல்லமை கொண்டது இந்த பிரதோஷம். மேலும் இந்த பிரதோஷ வழிபாட்டினால திருமண தடை உள்ளவர்களுக்கு விரைவில் திருமண யோகம் அமையும். அதற்குண்டான வழிவகை வந்து இந்த வழிபாட்டின் மூலமாக நமக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ருண மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷமா இது அமையும்னு நிறைய ஆன்மீக தகவல்கள்ல சொல்லப்படுது. வேற யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் திசைய நடக்குது, லக்னாதிபதி செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு மேஷ ராசி, விருச்சிக ராசிக்காரர்கள், மிருகசீரர்கள், சித்திரை மற்றும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்யணும். இறுதியா செவ்வாய் பகவானால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வந்து கொஞ்சம் குறையும்னு நம்பப்படுது.